Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 31/7/2025 வியாழக்கிழமை, ஆடி மாதம் 15ஆம் நாள், சப்தமி திதி நாளை அதிகாலை 4:59 வரை. சித்திரை நட்சத்திரம் இன்று நள்ளிரவு 12:42 வரை. இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் தங்களுடைய வேலை, தொழில், வியாபாரம், விவசாயம் மற்றும் சொந்த வாழ்க்கை அமைப்புகளில் ஏதேனும் ஒரு ரிஸ்க் எடுத்து செய்யக்கூடிய செயல்களை செய்து அதன் மூலமாக வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகளை அடையக்கூடிய உன்னத நாளாக அமையும் இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். இளைய பருவ மேஷராசிக்காரர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 7ஆம் இடத்துல சந்திரன் வலுத்திருக்கிறார். இது வரைக்கும் பாருங்க, வரன் பார்த்துட்டு வந்துட்டு போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் பெரிய எந்த மாதிரியான முன்னேற்றங்களும் இல்லை. அழகு இருக்கு, அறிவு இருக்கு, படிப்பு இருக்கு, அப்படி இருக்கு, இப்படி இருக்கு, கல்யாணம் தாங்க தகைய மாட்டேங்குது என்கின்ற மாதிரியாக பெத்தவங்க மனசை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி கொண்டிருக்கின்ற இளைய பருவ மேஷராசிக்காரர்களுக்கு அடுத்த மாதத்திலேயே நிச்சயதார்த்தம், 6 மாதத்திற்குள்ள கல்யாணம் என்கின்ற மாதிரியாக இன்றைக்கோ நாளைக்கோ நல்ல திருப்பங்கள் திருமண விஷயத்துல நடக்கக்கூடிய சிறப்பு நாளாகவே இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே கல்யாணம் ஆனவர்களுக்கு உறவுகளோ நட்புகளோ உதவக்கூடிய அமைப்புகளும் உங்களுடைய கௌரவம், மதிப்பு போன்றவைகள் உயரக்கூடிய அமைப்புல ஒரு வேலை, தொழில் இதுல கொஞ்சம் இவர் இப்படி செஞ்சுட்டாரே பரவாயில்லையே, நல்ல டேலண்டா இருக்கிறாரே என்கின்ற மாதிரியாக திருமணமான ஒரு 30-40 வயது பருவத்தில் இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு சிறப்பு நன்மைகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. 60 வயது கடந்தவர்களுக்கு எல்லாம் நிறைவாக இருக்கிறது, ஆரோக்கியம் நல்லா இருக்கு, கடனை கூட சமாளிக்க முடியும் என்கின்ற மாதிரியாக வயதிற்கு ஏற்றாற் போல நல்லவைகள் மட்டும் நடக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரன் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய யோக நன்மைகள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். எதிர்பாராத நன்மைகள் இருக்கும். சிலருக்கு பயணங்களின் மூலமான லாபங்கள் இருக்கும். சிலருக்கு செலவுகள் செய்தாலும் கூட நல்ல செலவு செய்தோமே அப்படிங்கிற ஒரு திருப்தி இருக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் கண்டிப்பாக அமையுங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் இருக்க போறதில்ல. சிலருக்கு வேலை மாற்றம் உண்டு. ஆனால் அந்த வேலை மாற்றத்துல நல்லது இருக்கும். இன்னைக்கு ஒரு வேலை மாற்றம் நடக்குது, வேலையே போகுது, பரவாயில்ல, அதை பற்றிலாம் கவலைப்படாதீங்க. இருக்கிறத விட நல்ல வேலைகள் கிடைக்கும். வேலையை விட்டுறலாமா தொழில் பண்ணலாமா என்ற மாதிரியான அமைப்புகளில் ஒரு தெளிவாக ஒரு தீர்க்கமாக நல்ல முடிவு எடுப்பீங்க.
பெரிய அளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இப்போது கஷ்ட நஷ்டங்கள்லாம் கிடையாது. பெரும்பாலான கிரகங்கள் நல்லா தான் இருக்குது. அதாவது உங்களுக்கு சாதகமான அமைப்புல கஷ்டங்கள் வராது, நல்லதுகள் நடக்கும் அப்படின்னா கூட நம்ம ஒரு முயற்சியை பண்ணணும் இல்லையா? உங்களுடைய முயற்சிகள் எல்லாம் பலிக்கக்கூடிய தன்மைகள் இன்னைக்கு உண்டு. சிலருக்கு மட்டும் ஹவுசிங் லோன் மாதிரியான கடன் வாங்கக்கூடிய சூழல், அல்லது இந்த வண்டியை மாற்றிட்டு தூக்கி வேற வண்டி இப்போ வந்து புது வண்டி வாங்க போறேன் என்கின்ற மாதிரியாக நல்ல பொருள் சேர்க்கைக்காக கடன் வாங்கக்கூடிய சூழல் என எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய நல்ல நாளாகவே அமைஞ்சிருக்குங்க ரிஷபராசிக்காரர்கள்ல பெரும்பகுதியினருக்கு இன்றைக்கு. மிதுனராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். குழந்தைகள் சார்ந்த விஷயம், அதிர்ஷ்டம் சார்ந்த விஷயங்கள் இதுல எல்லாம் இன்னைக்கு ஒரு பெரிய இது இருக்கும். வெளிநாட்டில் வெளிமாநிலத்தில் இருக்கக்கூடிய பிள்ளைங்க என்ன பண்ணுது ஏது பண்ணுதுன்னு தெரியாம அது ஒரு மாதிரியான சிக்கல்கள். இன்னொன்று, ஸ்கூலுக்கு வீட்டில் தாங்க இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்களா படிக்க போகிறாங்களா, வழியில் என்ன நடக்குது, வேனில் போகும்போது என்ன பேசுகிறாங்க, அதுக்கு போகும்போது என்ன பேசுகிறாங்க, பஸ்ஸில் என்ன நடக்குது, ட்ரெயினில் என்ன நடக்குது, ஸ்கூல்லையே என்ன நடக்குதுன்னு தெரியலையே, அதுக்கு பதிலாக நம்ம போய் அவங்க பக்கத்தில் பெஞ்சிலேயே உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்க முடியும். இந்த மாதிரியாக பருவ வயது பிள்ளைகளை பற்றி கொஞ்சம் தலை சுற்றி போகக்கூடிய அளவிற்கு சிந்தனைகளை கொண்டிருக்கக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்காரங்களுக்கும் கவலைப்படாதீங்க, பிள்ளைங்க அப்படிலாம் தசை மாறி தடுமாறி போயிடாது என்கின்ற ஒரு நம்பிக்கைகள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எண்ணங்கள்லாம் இன்றைக்கு இளைய பருவத்தினருக்கு சீராகவே இருக்கும். என்ன இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கை லட்சியம் இதுதான், இதைத்தான் படிக்கணும், இங்கே தான் வேலைக்கு போகணும், இந்த தொழிலை தான் செய்யணும், இப்படிப்பட்ட இடத்துல நம்ம முன்னேறி இருக்கணும், நம்ம ஒரு பெரிய அளவில் வரணும் என்கின்ற மாதிரியான உயர்ந்த லட்சியங்களை இன்றைக்கு மனதிற்குள் வைத்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மிதுன ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் சந்திரன் வளர்பிறையாகி அப்படியே 4ஆம் இடம் என்று சொல்லப்படக்கூடிய சுகஸ்தானத்துல வலிமையாக அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாளுங்க இன்னைக்கு. கூடவே அங்கே அந்த வீடு வாகனம் அம்மா சார்ந்த விஷயங்களும் இந்த 4ஆம் வீடு என்பதால் 4வது ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனால் நல்ல நிறைந்த மன நிம்மதி கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அம்மா கிட்ட கருத்து வேற்றுமை கொண்டிருந்தவர்கள் அம்மா இதை செஞ்சிருக்கலாமே அல்லது அம்மாவுக்கு நம்ம இதை செய்ய முடியலையே என்கின்ற மாதிரியாக தாய் சார்ந்த விஷயத்துல கவலைகள் குழப்பங்களை கொண்டிருக்கக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வம் நீங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு வந்து நல்லதா தானங்க நினைக்கும் என்கின்ற மாதிரியாக ஒரு ஆறுதல் செய்திகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வீட்டு கனவுகள், கடந்த 2-3 வருஷமா ஒரு வீடு வாங்குறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு வீட்டுக்கு மனம் கட்டுறதுக்கு மனம் வாங்கி போட்டேன் அதை சரியா பண்ண முடியல, கட்டின வீடே அப்படியே பாதியில நிக்குது, எதையுமே தொட்டது துலங்காம இருக்குதுங்க என்கின்ற மாதிரியாக பாதிப்புகளிலிருந்து வெளியே வர முடியாமல் இருக்கக்கூடிய அத்தனை கடகராசிக்காரர்களுக்கும் நல்லவைகள் மட்டும் நடக்கக்கூடிய, வீடு சார்ந்த விஷயங்கள்ல கவலைகள் தீரக்கூடிய, எல்லாம் எதிர்பார்ப்பின்படி நடக்கக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் வளர்பிறை சந்திரன் வலிய நிலைமையில் அமர்ந்திருக்கின்ற தைரிய வீரியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா தகவல் தொடர்பு அமைப்புகளோடு இன்றைக்கு தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக வேலைகள் கிடைக்கக்கூடிய நிலைமைகளும் இன்றைக்கு உண்டு. வடமேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல விதமான அமைப்புகள், நண்பர்களால் உதவிகள் இருக்கக்கூடிய தன்மை, உங்களை விட பெரிய ஒருவரின் அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய வலுவான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு அரசு சார்ந்த விஷயங்கள்ல இது வரைக்கும் கிடைக்காத அனுமதிகள்லாம் கிடைக்கும். ஒரு பட்டா வாங்குறதுக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கேன், தாசில்தாரை பார்க்க முடியல, கலெக்டரை பார்க்க முடியல, ஒரு பெரிய அதிகாரிங்க, ஆனால் என் பக்கம் திரும்பவே மாட்டேன்றாரு, ஆயினும் நான் இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்கின்ற மாதிரியாக அரசாங்க அமைப்பில் ஆதரவுகள் கிடைக்காத சிம்மராசிக்காரர்களுக்கு அதற்கான ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமையும். சிலருக்கு வாய்ப்புகள் தேடி வருங்க. கலைத்திறமை கொண்டோருக்கு வாய்ப்புகள் வரக்கூடிய ஒரு இசைத்திறமை, பாட்டு சம்பந்தப்பட்ட துறைகளில் இருக்கக்கூடியவர்களுக்கு மேன்மை மிக்க நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க சிம்மத்தினர் எல்லோருக்குமே இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு வாக்குஸ்தானத்துல இன்றைக்கு சந்திரன் உட்கார்ந்து வாக்கு பலிதம் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ரொம்ப நாளா இதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதை செய்ய முடியாம தட்டி தட்டி போய் அவரை பார்த்தோம்னா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒரு கன்னிராசிக்காரர்களுக்கு இன்றைக்கு அவர் முன்னாடி நேருக்கு நேராக போய் வாங்க இதை செஞ்சிருவோம் என்கின்ற மாதிரியாக ஏற்கனவே கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. குடும்பத்துல கூட இன்னைக்கு பெரிய அமைதி இருக்குங்க. கன்னிராசிக்கார பெண்களுக்கு இன்றைக்கு ஆண்கள் மேல நம்பிக்கை வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். என்ன இருந்தாலும் பெண்களை ஏமாற்றுவதற்கே ஆண்கள் பிறந்திருக்கிறார்கள் என்பதை உறுதி செய்து கொண்டு தான் வேணுமோ என்கின்ற மாதிரியாக ஆண்கள் மீது நம்பிக்கையே இல்லாமல் இருந்த பெண்கள், சகோதரிகள் அனைவருக்குமே இன்றைக்கு கொஞ்சமாவது பரவாயில்ல, அந்த மனுஷன் மாறி இருக்கிறாரு, இவரை கொஞ்சம் நம்பலாம் என்கின்ற மாதிரியான சில சூழ்நிலை மாற்றங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் கன்னிராசிக்கார பெண்கள் அனைவருக்கும் அமைஞ்சிருக்குதுங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா திருமண ஏற்பாடுகள் நடக்கக்கூடிய ஒரு தன்மை, நீண்டகால நோய் போன்ற தொல்லைகள் தீரக்கூடிய அமைப்பு என சுப நாளாகவே அமைஞ்சிருக்குதுங்க கன்னிக்கு இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே வளர்பிறை சந்திரன் அமர்ந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. அதுலேயே அவர் குரு சுக்கிரனுடைய தொடர்புகள்ல இருக்கிறார். சுக்கிரனுடைய வீட்டுல குருவின் பார்வையில இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய நன்மை. மதிப்பு கூடுதல்னு சொல்லுவாங்கல்ல, உங்களை பத்தி அடுத்தவங்க மதிப்பா நினைக்கக்கூடிய விஷயம். எப்பா அவர் இதை செஞ்சிருவாருப்பா, அவர்கிட்ட ஒண்ணு கொடுத்தா கரெக்டா முடிச்சிருவாருப்பா, இவர் இந்த வேலைக்கு சூட்டபிள்பா என்கின்ற மாதிரியாக அவரவருடைய வயதிற்கு ஏற்றாற் போல துலாம் ராசிக்காரர்கள் மற்றவர்கள் மதிப்புல கொஞ்சம் உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. காலையில எந்திரிச்சதுல இருந்தே துலா ராசிக்காரர்கள் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருப்பீங்க.
இதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை முடிச்சிடலாம், இதை முடிச்சிடலாம், பெண்டிங்கே வைக்கக்கூடாதுங்க, இன்னைக்கே இதை முடிச்சு தூக்கி போட்டுறணுங்க என்கின்ற மாதிரியாக ஒரு தகுதி தராதரத்திற்கு ஏற்ப அனைவரும் நல்ல விதமாக செயல்படக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. எதிர்பாலினத்தவரின் மீது இன்றைக்கு இளைஞர்கள்ட்ட கொஞ்சம் ஈர்ப்புகள் ஏற்படும். உங்களை பார்த்து மற்றவங்க இந்த மாதிரி நமக்கு ஒரு கணவன், இந்த மாதிரி நமக்கு ஒரு மனைவி அமையக்கூடாதா என்கின்ற மாதிரியாக உங்களை பார்த்து பெருமிதமாக நினைக்கக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்தில் சந்திரன் அமர்ந்து 6ஆம் இடத்தோடு தொடர்பு கொள்ளக்கூடிய பாக்கியாதிபதி 12ல் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. பயணங்கள் இருக்கும். ஒரு காசு வாங்குறதுக்காக ஒரு இடத்துக்கு போனேன், அங்கே போனேன், இங்கே போனேன், அலைச்சல் தான், ஆனால் கடைசியில் காசு வந்தது என்கின்ற மாதிரியாக கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய தன்மைகள் இன்றைக்கு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஒரு விஷயத்தை ஈஸியாக முடிக்கிறது எப்படி, கஷ்டப்பட்டு முடிக்கிறது எப்படி? ஆக ஏதேனும் ஒரு சூழ்நிலையில மற்றவர்களுடைய மன கஷ்டமோ நம்முடைய உடல் கஷ்டமோ இருந்து அதன் மூலமாக ஒன்று நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்றைக்கு நல்ல நாளாக இருக்கும். இருக்கின்ற இடங்களிலேயே வீடு வாங்குறது, நல்ல வேலை கிடைக்கிறது என்பது மாதிரியாக எதற்காக வெளிநாட்டுக்கு போயிருக்கிறீங்களோ, இங்கே தாய்நாட்டில் பொண்டாட்டி புள்ள அம்மா அப்பாவை எல்லாத்தையும் விட்டுட்டு அங்கே போயிருக்கிறதுடைய ஒரு எண்ணங்கள், லட்சியங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு ஆரம்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். சிலருக்கு கடன் தொல்லைகள் கொஞ்சம் கட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வளர்பிறை சந்திரன் 6ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய அமைப்புல கடந்த காலத்துல சகோதரர்களிடையே கருத்து வேற்றுமைகள் இருந்து சண்டை சச்சரவுகள்னு போய்கொண்டிருந்த அத்தனை விருச்சிகராசிக்காரர்களுக்கும் அவற்றிலிருந்து தீர்வுகள் கிடைக்கக்கூடிய, எதிலும் கொஞ்சம் நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாகவே அமைஞ்சிருக்குங்க. விருச்சிகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தொட்டது துலங்கும்னு சொல்லுவோம் இல்லையா, தகரம் கூட தங்கமாயிடும்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான ஒரு நல்ல நாளாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் கிடைக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. 8ஆம் அதிபதி வளர்பிறை சந்திரனாகி அங்கே குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய இந்த அமைப்பு சிறப்பு நன்மைகளை இன்றைக்கும் நாளைக்கும் அத்தனை தனுசு ராசிக்காரர்களுக்கும் வயது, இருப்பிடம், தகுதி, சந்தர்ப்பங்களுக்கேற்ப அருமையாக கொடுக்கக்கூடிய ஒரு யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஒருத்தரை இன்னைக்கு பார்த்து நம்ம சந்திச்சு இதை செய்யணும் அல்லது இந்த விஷயத்துல சக்சஸ் பண்ணணும், எதை எப்படி செய்யறதுன்ற ஒரு தெரியாம இருக்குது, அது எல்லாத்துக்கும் இன்றைக்கு ஒரு நல்ல விதமான முடிவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. என்னென்ன முயற்சி பண்றீங்களோ அது எல்லாமே 100% முயற்சி அப்படியே நல்லபடியாக முடியக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வியாபார பெருமக்களுக்கு நல்ல லாபம் வரும். தொழில் முனைவோர்களுக்கு ஆர்டர்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே மாட்டியிருந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு, நம்மளை பற்றி கொஞ்சம் தப்பாக எடை போட்டிருந்த ஒருத்தருக்கு வந்து சரியாக நான் இந்த மாதிரி ஆள் தான், நீங்கள் ஒன்று என்னை வந்து கம்மியெல்லாம் நினைச்சிடாதீங்க என்கின்ற மாதிரியாக மற்றவர்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவிற்கு தனுசு ராசிக்காரர்களுடைய முன்னேற்றம் செயல்பாடுகள் இருக்கக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு.
மகர ராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய 10ஆம் இடத்தில் குருவின் பார்வையில சந்திரன் இருக்கக்கூடிய அற்புதமான நாள் இன்னைக்கு. கணவன் மனைவி உறவு கூட இன்றைக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். மனைவியை தொழிலுக்கு இன்றைக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய அமைப்பு, மனைவி வீட்டாரிடமிருந்து தொழிலுக்கு நன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு என வேலை தொழில் அமைப்புகளில் நிம்மதிகள் இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு இந்த உயர் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். எம்ஃபில், எம்எஸ்சி, பிஹெச்டி இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க, அல்லது எதை படிக்கலாம், கீழே வரைக்கும் யூஜி வரைக்கும் படித்தாச்சு, பிஜிக்கு என்னதை செலக்ட் பண்ணலாம் என்கின்ற மாதிரியான குழப்ப நிலைமையில இருந்தவங்களுக்கு அது சரியாக வரக்கூடிய தன்மை. ஒரே இடத்துலயே இருந்துகிட்டு இருக்கிறோமே, 4-5 வருஷமா ப்ரொமோஷனே இல்லையே, அல்லது 10 வருஷமா கூட ஆச்சே என்ன டெவலப் ஆகலையே என்கின்ற மாதிரியாக வேலை தொழில் அமைப்புகளில் டெவலப் இல்லாமல் இருந்தவங்களுக்கு ப்ரொமோஷன், சம்பள உயர்வு போன்றவைகள் அதற்கான அனுமதிகள் இன்னைக்கே கிடைச்சிரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் யாரோ ஒருத்தருடைய மனமாற்றம், ஒரு ஃபைல் மூவ்மெண்ட்டு, அல்லது இப்படியே போய்கிட்டு இருந்தால் ஒரு 3 மாசத்துல ப்ரொமோஷன் கொடுத்துருவாங்க இந்தந்த டேபிளுக்கு மூவ் ஆகி என்கின்ற மாதிரியாக உயர்விற்கான ஆரம்பங்கள் நடக்கக்கூடிய நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க மகரத்திற்கு இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு சந்திரன் 9ஆம் இடத்தில் குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பாக்கியத்துல இன்றைக்கு சந்திரன் குருவின் பார்வையில் இருப்பது ஆன்மீக எண்ணங்களை கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மை. சிலருக்கு இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், அந்த வாரத்திலேயே போய் பார்த்துடலாம், குலதெய்வத்தை போய் ஒரு தடவை எட்டி பார்த்துட்டு வந்துடலாம், அம்மா கிட்ட போய் நம்முடைய கவலைகள்லாம் சொன்னா தாய் அப்படியே தீர்த்து விடுவாள் என்கின்ற மாதிரியாக தெய்வ நம்பிக்கை அதிகமாகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நிலையில கோவில் திருப்பணி கைங்கரியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அருமையான நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. சிலருக்கு தவம், தியானம், யோகா போன்றவைகளில் ஈடுபாடு வரும். இன்னும் சிலருக்கு சொந்த ஊருக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களும் நல்லா இருக்கும். நிலம் சார்ந்த விஷயங்கள், கட்டிடம் சார்ந்த விஷயங்கள்ல கொஞ்சம் வில்லங்கங்கள் இருப்பவர்களுக்கு அதை தீர்த்து கொள்வதற்கான சுமூகமான உடன்பாடுகள் ஏற்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். பங்காளி தகராறுன்னு சொல்றோமே, இந்த சித்தப்பா பெரியப்பா மக்களோடு பெரிய போராட்டமாக இருக்குதுங்க அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அல்லது தாத்தா காலத்திலிருந்தே இப்படி பிரிஞ்சு போச்சு, அப்படி பிரிஞ்சு போச்சு, சொந்தக்காரர் தான் ஆனா பேச்சுவார்த்தை இல்லைங்க என்கின்ற மாதிரியாக ஒரு ஜென்ம ஜென்மமாக பரம்பரை பரம்பரையாக வந்து கொண்டிருக்கக்கூடிய விரோத அமைப்புகள் எல்லாம் அப்படியே தீருவதற்கான அதற்கான வழிமுறைகளை நீங்களே முன்னெடுத்து செய்வதற்கான ஆரம்ப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு சந்திரன் 8இல் மறைந்திருக்கின்ற சந்திராஷ்டம நாள் இன்றைக்கு. அதோடு கூடுதலாக அவர் வளர்பிறையாகவும் இருக்கிறார், குருவின் பார்வையிலும் இருக்கிறார். இன்னும் சில மாதங்கள் வரைக்குமே குருப்பெயர்ச்சி நடக்கின்ற வரைக்குமே சந்திராஷ்டமம் பெரிய கெடுதல்களை மீனராசிக்காரர்களுக்கு செய்யாது. ஆக சந்திரன் 8இல் இருப்பதால் என்ன நடக்கும்? கொஞ்சம் மனசு கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமான்ற ஒரு லெவல்ல தான் இருக்கும். என்ன இருந்தாலும் சந்திரன் 8இல் மறைகின்றதுனால முக்கிய முடிவுகள் எதையும் இன்னைக்கோ நாளைக்கோ எடுக்காம தள்ளி வைக்க வேண்டிய நாளாக மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. சிலருக்கு தாயை பற்றிய கவலைகள், சிலருக்கு பணத்தை பற்றிய கவலைகள், சிலருக்கு குழந்தைகளை பற்றிய கவலைகள். இந்த மூன்றுல ஒன்று தாங்க இன்னைக்கு மீனராசிக்காரர்களுக்கு அப்படியே வயதிற்கேற்றாற்போல மனதை போட்டு அப்படியே அழுத்திக்கிட்டு இருக்கோம்.
சம்பாதிக்க முடியாமல் இருக்குது, இது இப்படி இருக்குது, வேலை இப்படி இருக்குது, தொழில் இப்படி இருக்குது, அல்லது குழந்தைகளுடைய கேரக்டர், குழந்தைகளுடைய நடவடிக்கைகள் இப்படி இருக்குது, அல்லது அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, என்ன பண்ணுவது ஏது பண்ணுவது தெரியலை என்கின்ற மாதிரியான சில நேரங்களில் மனச்சோர்வு வந்தாலும் கூட இன்றைக்கு மாலைக்கு பிறகு அத்தனையும் நீங்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு சுப சந்திராஷ்டமமாகவே இந்த சந்திராஷ்டமத்தை சொல்லலாம். சிலருக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். யாரையும் நம்பி வாக்குறுதி எதுவும் கொடுத்துறாதீங்க. இதோ பாருங்க நான் இருக்கிறேன், அல்லது இந்தாங்க அந்த கிரெடிட் கார்டை வச்சுக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு நீங்களே கட்டிடுங்க, இந்த மாதிரியான பிறரை நம்ப தேவையில்லாத சந்திராஷ்டம நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக மேஷம் முதல் கடகம் வரையிலான 4 லக்னக்காரர்களுக்கு தொழில் அமைப்புகளை பார்த்துட்ட நிலைமையில ஐந்தாவது லக்னம்னு சொல்லப்படக்கூடிய சிம்ம லக்னக்காரர்களுக்கு என்ன தொழில் அமைப்புகள் கைவரும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம். பெரும்பாலும் ஒரு லக்னம் லக்னாதிபதியுடைய நிலைமையை பொறுத்து நீங்க என்ன லக்னமோ அந்த லக்னத்தை தான் பிரதிபலிப்பீங்க, அந்த லக்னாதிபதியுடைய குணத்தை தான் நீங்க பிரதிபலிப்பீங்க. லக்னம் பாபத்துவமாக இருந்தால் ஒரு மாதிரியாகவும், லக்னம் சுபத்துவமாக இருந்தால் லக்னத்தின் குணம் அதிகமாகவும் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. சிம்ம லக்னத்துடைய குணம் என்னங்க? ஆளுமைத்தன்மை, அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்பு, ராஜ ராசின்னு சொல்லுவோம். 12 ராசிகள்லேயே அரசனாக இருக்கக்கூடிய தகுதி இந்த சிம்ம லக்னத்திற்கு, சிம்மத்திற்கு மட்டும்தான். சிம்மம் எவர் ஒருவருக்கு வலுவாக இருக்கிறதோ, சிம்மம் எவர் ஒருவருக்கு சுபத்துவமாக இருக்கிறதோ அவர்தான் மற்றவரை அடக்கி அதிகாரம் செய்யக்கூடிய ஆளக்கூடிய தன்மைகளாக இருக்கிறார் என்பது தாங்க உண்மை. நீங்க இன்றைக்கு வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எம்பி, எம்எல்ஏ, முதல்வர்கள், பிரதமர்கள், ஜனாதிபதிகள் போன்ற எல்லாருடைய ஜாதகத்துல பார்த்தீங்கன்னாலும் இந்த சிம்மமும் சிம்மாதிபதி என்று சொல்லப்படக்கூடிய சூரியனும் நான் சுபத்துவம் என்று சொல்லப்படக்கூடிய குரு சுக்கிர வளர்பிறை சந்திரன் பௌர்ணமி சந்திரனுடைய தொடர்புகள்ல அற்புதமா இருப்பாங்கங்க. சிம்மம் லக்னமாக இல்லைன்னா கூட சிம்மத்தை வளர்பிறை சந்திரன் அல்லது பௌர்ணமி சந்திரன் பார்த்து சிம்மத்தோடு குரு சுக்கிர தொடர்புகள் இருப்பவர்களே அதிகாரம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆக இந்த சிம்ம லக்னத்துல இன்னும் ஒரு பொதுவான விதியவும் நான் இந்த இடத்துல சொல்லித்தான் ஆகணும். எவர் ஒருவருக்கு அவருடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் அதிக சுபத்துவமாக இருக்கிறதோ அந்த கிரகத்துடைய எண்ணங்களும் தொழில்களும் இருக்கும். சரியான தசைகள் நடந்தால் அந்த தொழிலோட அந்த கிரகத்தினுடைய தொழில் அமையும். அவயோக தசை நடந்தால் அந்த தொழிலை பண்ண முடியாம போகும் அப்படிங்கிறதாங்க உண்மை. அதே நேரத்துல இந்த சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்கள் அனைவருக்குமே அதிகாரம் செய்யக்கூடிய தகுதி இருக்கும் என்பதால் லக்னத்தின் அமைப்புப்படி சூரியன் நீச்சமாக இல்லாமல் சூரியன் வந்து ஒரு நிலைமையில நல்ல அமைப்புகள்ல இருந்து சூரியன் சனியின் பார்வை வாங்காமல் ராகுவின் தொடர்புல இல்லாம அமாவாசை சந்திரனோட சேர்ந்து இல்லாம இருக்கின்ற அமைப்புகள்ல இவர்கள் தலைமை பதவிக்கு அதிகாரம் செய்வதற்கு பொருத்தமானவர்களாக இருப்பார்கள். இதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல்னு சொல்லப்படக்கூடிய கரண்ட் சம்பந்தப்பட்ட, சோலார் சம்பந்தப்பட்ட, மின்சாரம் தயாரிக்கக்கூடிய இது சம்பந்தப்பட்ட, அல்லது மின்சாரம் இல்லைன்னா எந்த பொருள் இயங்காதோ அது சம்பந்தப்பட்ட துறைகள்ல தான். பொதுவாகவே சூரியன் சுபத்துவமா இருக்கிறவங்கள பாருங்க, எலக்ட்ரிக்கல் ECEன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த எலக்ட்ரிக்கல் சம்பந்தப்பட்ட படிப்புல ஆர்வமா இருப்பாங்க, அதை படிச்சிருப்பாங்க. ஆக சிம்மம் வந்து அதிகாரத்தை குறிக்கக்கூடிய, மின்சாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு லக்ன வீடு என்பதால் அந்த அமைப்புல அது கொஞ்சம் சுபத்துவமா இருக்கும்போது சிம்ம லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அரசு வேலையில ஆர்வம் இருக்கும். அல்லது ஏதேனும் இதே சிம்ம வீடே 10ஆம் வீடாக இருக்கிறதுன்னு வச்சுக்குவோம். சிம்ம வீடு 10ஆம் வீடாக வருபவர்களுக்கும் அந்த சிம்மாதிபதியாகிய சூரியன் சுபத்துவமாக இருப்பவர்களுக்கும் ராசிக்கு 10ஆம் இடமாக சிம்மம் வருபவர்களுக்கும் நிச்சயமாக அதிகாரத்தின் மீது ஆசை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆகவே சிம்மமோ சூரியனோ முதல் நிலை சுபத்துவமாக இருக்கும் பொழுது அதிகாரம் சம்பந்தப்பட்ட, CEO சம்பந்தப்பட்ட, அரசு வேலை சம்பந்தப்பட்ட ஒரு 1000 பேருக்கு 100 பேருக்கு அந்த சிம்மத்தின் வலுவை பொறுத்து, லக்னாதிபதியின் வலுவை பொறுத்து தலைமை ஏற்கக்கூடிய பண்புகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இந்த சிம்ம லக்னத்திற்கு உண்டுங்க. பெரும்பாலும் சிம்ம லக்னத்தில் பிறந்து இது ஒரு நல்ல விதமான சுபத்தன்மையோடு இருக்கும்போது அதற்கேற்றாற் போல அதற்கேற்ற வழியான ஒரு அதிகாரத்தன்மைகள் கண்டிப்பாக இவர்களுக்கு வந்துவிடும். ஆணானாலும் பெண்ணானாலும் உண்மையை சொல்ல போனா இந்த இடத்துல சிம்மத்துல மாசி மகம் என்று பௌர்ணமி சந்திரன் அமரும் பொழுது மாசி பூரம் மாசி மகம் போன்ற அமைப்புகளில் பிறந்தவர்கள் ஒரு பெரிய பெரிய உயரிய தன்மைகளை அடைந்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மைங்க. நாளைக்கு கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் எத்தகைய தொழிலில் ஆர்வமாக இருப்பார்கள், அவர்களுடைய ஒரு அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை இதே ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.